Hello hello.
சங்கம், அகில இந்திய மாநில அரசு ஊழியர் சம்மேளனம், அகில இந்திய மாநில அரசு ஊழியர் சம்மேளனம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, கலைந்திடு, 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 கலைந்திடு. புதிய இன்சூரன்ஸ் திட்டத்தில் உள்ள குறைபாடுகளை களைந்திடு, களைந்திடு. அழைத்து பேசு, அழைத்து பேசு, அழைத்து பேசு, அழைத்து பேசு. சங்க பேசு, அழைத்து பேசு. தமிழக அரசை அழைத்து பேசு. துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே. கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு, மருத்துவமனை முதலாளிகளுக்கு உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து. கட்டணமில்லா சிகிச்சையை உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து. தமிழக அரசை உறுதிப்படுத்து. தமிழக அரசை, காப்பீட்டுத் துறையை அழைத்து பேசு, அழைத்து பேசு. குறைகளை களைந்திட, ஊழியர்கள் நலன் பெற இன்று வருவோம், போராடுவோம், போராடுவோம். இறுதி வெற்றி, இறுதி வெற்றி.
நடத்தி கொடுக்குமாறு தமிழ் அரசியல் சங்கத்தின் மாவட்ட துணைத் தலைவர் திரு ரவிக்குமார் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
உடனடியாக ரத்து செய்து முழுவதும் அரசே ஏற்று நடத்த வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி ஏற்கனவே இந்த தமிழக அரசிடம் முறையிட்டு இதுவரை இந்த கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு துணை போகும் இந்த தமிழக அரசை கவனத்தை ஈர்க்கும் வகையில் இன்று பெரும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் மூலமாகவும் மாவட்ட கருவூல அலுவலர் மூலமாகவும் இந்த தமிழக அரசிற்கு முறையீடு செய்யும் வகையில் இன்று.